நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி தாலுகாவிற்குட்பட்ட ஜக்கனாரை ஊராட்சி தும்பூர் என்னும் கிராமத்தில் கரடி ஒன்று கிணற்றில் தவறி விழுந்து பரிதாபமாக உயிரிழந்துள்ளது. சம்பவ இடத்திற்கு சென்ற வனத்துறையினர் மற்றும் முதுமலை வன கால்நடை மருத்துவர் கிணற்றில் விழுந்த கரடியை மீட்டனர். இறந்த கரடிக்கு மூன்று வயது இருக்கக்கூடும் என தெரிவித்துள்ள வனத்துறையில் பிரேத பரிசோதனை செய்து கரடியின் உடலை அதே பகுதியில் எரியூட்டப்பட்டது. கடந்த சில தினங்களுக்கு முன்பு இந்த கிணற்றில் இரண்டு கரடிகள் தவறி விழுந்து பத்திரமாக மீட்கப்பட்ட நிலையில் தற்பொழுது மூன்று வயதுடைய ஆண் கரடி ஒன்று கிணற்றில் விழுந்து உயிரிழந்திருப்பது சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் கரடி விழுந்து இறந்த கிணற்றில் மேல் மூடி அமைக்கப்படாததே குடிநீர் தேடி வந்த கரடி தவறி விழுந்து உயிரிழந்ததாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். எனவே வனப்பகுதிகளை ஒட்டியுள்ள கிராமங்களில் உள்ள கிணறுகளில் கட்டாயமாக மேல்மூடி அமைக்கப்பட்டுள்ளதா என வனத்துறையினர் ஆய்வு செய்து அந்தந்த ஊராட்சி பகுதிகளுக்கு அறிவுரைகள் வழங்க வேண்டும் என தெரிவித்துள்ள நிலையில் கிணற்றுக்கு மேல் மூடி போடாமல் கடந்த வாரம் இரண்டு கரடிகள் விழுந்த அதே கிணற்றில் மீண்டும் ஒரு ஆண் கரடி விழுந்து உயிரிழந்துள்ள சம்பவம் வனவிலங்கு ஆர்வலர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் கரடி விழுந்து இறந்த கிணற்றை சுற்றி மேலும் இரண்டு கிணறுகள் மேல்மூடி போடாமல் உள்ளது குறிப்பிடத்தக்கது. கடந்த வாரம் இரண்டு கரடிகள் கிணற்றுக்குள் விழுந்தபோது தண்ணீர் பயன்படுத்த முடியாத நிலையிலிருந்து வந்த மக்கள் தற்போது அதே கிணற்றில் கரடி விழுந்து இறந்துள்ளதால் அந்த தண்ணீரை பயன்படுத்த முடியாத நிலையில் அதே நேரத்தில் பயன்படுத்தினால் நோய் தொற்று அபாயம் ஏற்பட வாய்ப்புள்ளதாகவும் குற்றம் சாட்டியுள்ளனர்.
இதோ வந்தாச்சு அன்னூர் மேட்டுப்பாளையம் ஊட்டி மெயின் ரோட்டில் குமரன் குன்று கோவில் அருகில் ஹெரிடேஜ் வில்லாஸ் டிடிசிபி மற்றும் ரேரா அப்ரூவ்டு லேஅவுட். மேட்டுப்பாளையம் பேருந்து நிலையத்தில் இருந்து பத்து நிமிட பயண தூரம் மட்டுமே. இரண்டே முக்கால் சென்ட் பதிமூன்று லட்சம் மட்டுமே. ஒன் பிஹெச்கே தனி வீடு இருபது புள்ளி ஐம்பது லட்சம். டூ பிஹெச்கே தனி வீடு இருபத்தி ஐந்து லட்சம் மட்டுமே. அனைவருக்கும் எண்பத்தி ஐந்து சதவீதம் வங்கிக் கடன் வசதி, அகலமான தார் சாலைகள், மனையை சுற்றிலும் சுற்றுச்சுவர், பேருந்து வசதி, குடிநீர் வசதி, மேல்நிலை தொட்டி, மின் விளக்குகள், சிசிடிவி கேமரா. உங்கள் கனவு இல்லத்திற்கு இன்றே முதலீடு செய்ய சிறந்த இடம் ஹெரிடேஜ் வில்லாஸ். மேலும் விவரங்களுக்கு K S builders and promoters.